KadavulArul TV நேயர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 20/6/2025 இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 6ஆம் நாள், விஸ்வவாசு வருடம், தமிழ் வருடம். வருடம் ஆரம்பித்து 171 நாட்கள் ஆகின்றது மற்றும் 194 நாள் கையில் இருக்க போகிறது. இன்றைக்கு நவமி திதி மற்றும் தசமி திதி ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். ரேவதி நட்சத்திரத்தில் இன்றைக்கி சந்திர பகவான் அமர்ந்துகிறார். ரேவதி நட்சத்திரம்னா மீனராசிக்குள்ளே வந்துடுவார் சந்திர பகவான். அப்போது பூரம் மற்றும் உத்திரம் அப்படிங்கிற இந்த சிம்ம ராசிக்குள்ளார இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு தெரியும் அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு. அப்படி தாயாரை வழிபடுவதற்கு இன்றைக்கு ரொம்ப நல்லது. சுக்கிரனுடைய நாள். கல்யாண தடைகள் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு கல்யாண நிவர்த்தி செய்வதற்கு, கல்யாணங்களை நாம் தடைகளை நிவர்த்தி செய்து கல்யாணம் ஆவதற்கு வழிகொள்ளக்கூடிய நல்ல நாள். வெள்ளை மொச்சை அப்படின்னு இருக்கும், அதை இன்றைக்கி கோயில்களிலே, அம்மன் கோயில்களிலே தானமாக கொடுக்கும்போது கல்யாண தடை நீங்கும் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள். நவமி அப்படிங்கிறதும் தசமி அப்படிங்கிற திதிகளும் ரொம்ப முக்கியமான திதிகள். ராமநவமி அப்படின்னு சொல்லுவோம். அதேபோல் தசமியிலே ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக இந்த வெள்ளிக்கிழமையே தலை குளிக்கிறதுன்னு உண்டு இல்லைங்களா? முன்னெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிப்பாங்க. இப்போல்லாம் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு இருக்கிறோம். குளிக்கிறதும் இல்லை, அது வேறு விஷயம். ஞாயிற்றுக்கிழமை தான் குளிக்கிறாங்க சிலவங்களாம். ஆனால் சனி நீராடுன்னு ஆண்களுக்கும் பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை குளிப்பதும் ஒரு முக்கியமான விஷயமாக வைத்திருந்தார்கள். ஏன் அப்படின்னாக்க ஐஸ்வர்யங்கள் அப்படிங்கிறது பெருக்கி தருவதாக்க இந்த தசமி எழுத்திலே எண்ணெய் தேய்த்து குளிப்பது, ஆண்களும் பெண்களுமே இன்றைக்கி சேர்ந்து குளித்தால் அந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படின்னு வைத்து கொண்டீர்களானால் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிற மறைப்பொருள் உண்டு. அப்போது இன்றைக்கி அவசியம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
இன்றைய நாளிலே ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கிறோம். ரேவதி நட்சத்திரத்தின் அதிதேவதை யாருன்னா சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்டவருக்கே இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும். மீன ராசிக்குள்ளே ஏற்கனவே சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஜென்ம சனி சார்னு பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணால் பரிகாரமாக இருக்குன்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நல்ல நேரம் இன்றைக்கு காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்குங்க. சாயங்கால வேளையில் 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும். கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். சாயங்கால வேளையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். இன்றைய ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் காலை வேளையில். குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரைக்கும். யமகண்டம் மாலை வேளையில் 3லேருந்து 4:30 வரைக்கும் இருக்கும். சூலம் அப்படின்னா மேற்கில் இருக்கும். வெள்ளம் பரிகாரமாக வைத்துக்கொள்வது. மிதுன லக்னத்திலே சூரியனின் இருப்பு 4 வினாழி வினாழி 26, 4 நாழி 26 வினாழிகள். 5:54க்கு சூரிய உதயம் இன்றைக்கு இருக்கும். சந்திராஷ்டமம் பூரம் உத்தரம்னு பார்த்தோம். நமக்கு சிம்ம ராசியில் சந்திராஷ்டமம் இருக்கும். இன்றைய நாளிலே கோள்களின் சாரங்கள்னு பார்க்கும்போது கோச்சார அடிப்படையிலே சூரியன் அமர்ந்திருப்பது மிதுனத்தில் குரு புதனோடு சேர்ந்து, சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் அமர, ரிஷப ராசிக்குள்ளர இருக்க வேண்டிய சுக்கிரனானவர் மேஷராசியில் அமர்ந்து, மகர கும்பத்துக்குரியவர் சனி பகவான் மீனராசியில் அமர, கும்பராசிக்குள்ளார ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போ ராகு கேதுவுடைய சைக்கிள்குள்ளார எல்லாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மை. இன்றைய நாளிலே இந்த ராகு கேதுன்னு பார்த்தோம் சார், இவங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்குமே, நாக தோஷம்லாம் இருக்கும் சார், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள். இவங்க தோஷத்துலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா, தஞ்சாவூர்கிட்ட திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. திருநாகேஸ்வரம் போய் ராகு தோஷத்துக்கான பரிகாரங்கள் அபிஷேகங்கள் செய்யும்போது தோஷம் விலகும். அதனால் அவசியம் முடிந்தவர்கள் சென்று பண்ணிட்டு வாருங்க. இன்றைக்கு யோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சோபன யோகம் அப்படின்றோம். கரணங்கள்னு பார்க்கும்போது கரஜை என்ற யானை கரணம் அப்படின்னு வரும்.
எதையும் வலிமையாக செய்ய வேண்டும், சுபமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் இருப்பதனாலே சுபயோக சுபகரண ஏவங்குண வசிஷ்ண வசிஷ்டாயாம் அப்படின்வாங்க. அப்படி நல்லதே நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் காணலாம். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிற சூரிய குரு மற்றும் புதனும் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் நன்மை தரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. 12ஆம் இடத்திற்கு இன்றைக்கு நமக்கு சந்திர பகவான் மூவ் ஆகிறதுனால சில செலவுகளும் உண்டாகும் அப்படிங்கிறதும் உண்டு. செலவுகளை கொடுக்கக்கூடியவர் எங்கேருந்து வரார் அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து வரார், 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து வரார். அப்படிங்கும்போது மாத்ருஸ்தானத்தின் மூலியமாக செலவு வரும்னு தான் தாயாரின் உடல்நிலையிலே கொஞ்சம் பாதிப்புகள் வந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். எக்ஸ்ட்ரா செலவுகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிவிடும். அதே போல் செவ்வாய் பார்க்கக்கூடிய விஷயங்களானது இந்த மீனராசியை உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார் 5ஆம் இடத்திலிருந்து. அப்படிங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்கள் ராசிநாதன்னா பார்த்துன்னு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரோடு எல்லாத்தையும் செஞ்சிங்கன்னா போதும். தேவையில்லாமல் அவசர அவசரமாக செய்யக்கூடிய காரியங்கள் சிதறி போய் உங்களுக்கு மோர் செலவு வைக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செய்வன திருந்த செய் அப்படிங்கிறத மனசில் வைத்து கொண்டு செய்தீர்களானால் காரியங்கள் நன்னாக இருக்கும் அப்படிங்கிற சூட்சமத்தை இன்றைக்கி மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நாம் நார்மலாக அம்மனுடைய துதிகளை பாடுவோம். மாசாணி அம்மன் ஆனைமலையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்களாக சௌக்கியமான விஷயங்களாக அமையும். அதனால் வாழ்க்கையிலே நல்ல நலன்களும் பலங்களும் பெற்று நீடூழி வாழ வழிவகுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 2ஆம் இடம் பார்க்கும்போது மிதுன ராசி ஆகிடும். அங்கே சூரியன், குரு, புதன் 3 பேரும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சூரியனை பார்க்கும்போது இவர் 4ஆம் இடத்துக்குரியவர். அதனால் உங்களுக்கான விஷயங்களிலே சில விரோதங்களெல்லாம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அந்த விரோதங்களெல்லாம் எப்படி பேட்ச் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் க்ரியேட் பண்ணி அதனால் வரக்கூடிய ஒரு குடும்ப சூழ்நிலையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கர்த்தாவாக அமைகிறார்.
குரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் லாபஸ்தானத்துக்குரியவர் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது கொஞ்சம் வர்த்தகங்களிலே கொடுக்கக்கூடிய லாபங்களை பெற்றுத் தருவதாகவும் குடும்பத்திலே ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து கொடுக்கிறார் அப்படிங்கிறதும் இன்றைய நாளிலே லாபத்தை நோக்கியே செல்லக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திர பகவானும் லாபத்திலே உள்ள வருகிறார், மூன்றாம் இடத்துக்குரியவர். அதனால் பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும் 1, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் பண்ணாரி மாரியம்மனை மனதிலே நினைத்து டிபியாக வைத்து கொள்வதும் இன்றைக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். தொழில் விருத்தியை கொடுப்பதற்காகவும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவும் சனி ஏற்கனவே இருக்கிறதுனாலே கூட இருக்கிற ஆட்களை எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வியாபாரத்தை கொஞ்சம் பெருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் கொண்டு வந்து அது மூலியம் கொஞ்சம் வியாபாரத்தை பெருக்கணும்லாம் எண்ணம் வரும். சின்ன சின்ன கவலைகள்லாம் மனதில் இருக்கும், சரியாக பண்ண முடியுமான்னு இருக்கும். கொஞ்சம் எரர்ஸ், ஒமிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ட்ரையல் அண்ட் எரர்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் உண்டு அப்படிங்கிறதும் எக்ஸ்ட்ரா மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பதனாலே பண வரவுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுறாரு. அவர் அங்கேருந்து குரு நேராக ராகுவை பார்க்கிறதுனாலும் ராகுவுடைய தன்மையிலே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரிய நஷ்டங்கள் வருவதற்கும் கொஞ்சம் காஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஆராய்ந்து செய்வதாக இருந்தால் லாபம் உண்டு. 1, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சமயபுரம் மாரியம்மனை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சுபிட்சமான ஒரு நல்ல ஒரு வரவை ஏற்படுத்தும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. அவசர அவசரமாக எல்லா காரியமும் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணலன்னு யோசிக்கிறேங்க. இன்றைக்கி என்னுடைய ராசியிலிருந்து ராசிநாதன் பிரவேசிக்கக்கூடியது 9ஆம் இடங்க. எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா காரியம் மெதுவாக நடக்கும்.
அவசரப்படாதீங்க. சனியோட சேர்ந்ததுனாலே கொஞ்சம் மெதுவாகத்தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரமே சனியுடைய நட்சத்திரம் தானுங்களே. அதனாலே கொஞ்சம் வேகத்தை காட்டாமல் விவேகத்தை காட்டுங்க. நடக்கிறது நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு மனசில் ஒப்புதல் கொடுத்துக்கிட்டு உட்காருங்க. அமைதியாக இருந்தீங்கனாலே காரியம் சரியாக செய்யறது. அவசரப்பட்டு பிடுங்கி எடுக்கிற மாதிரி வளர்கிறதுக்கு முன்னாடி எடுத்துவிடாதீங்க, கொஞ்சம் விடுங்க. அதுதான் நீங்கள் இன்றைக்கி காஷன் பண்ணணும். அதே போல் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, சூரியன் மற்றும் புதன் இவங்க எல்லாமே கொஞ்சம் நல்ல ஸ்திதியில் இல்லை. அதனால் உங்களுக்கு மனதிலும் நோய் வரும், வீட்டிலும் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் உண்டு அப்படிங்கிற விரயத்தை கொடுக்கும். இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான யோசனைகள் இல்லாமல் இருக்கிறத வச்சு பார்த்துக்கிட்டே போனால் இதே நாள் சுபிட்சமாக இருக்கும். 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசியை இன்றைக்கு பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற எஃபெக்டோட அஷ்டமத்துக்குள்ளார சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய சூழல். ஏற்கனவே சனி பகவான் அங்கே இருக்கிறார். அதனால் அஷ்டமத்தோட எஃபெக்ட் ஜாஸ்தி இருக்கும். அதனால் கொஞ்சம் பயம் கொள்ள தேவையில்லை. மறதி வருவதற்கான வாய்ப்புகள், வேலை தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பண்ணுங்கள். காலையிலே எழுந்துடுங்க. கொஞ்சம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தியானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. கொஞ்சம் தியானத்தை பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்திய பிறகு காரியத்தை சிந்தனை செய்யுங்கள். சிந்தனை ஒருங்கே வந்துவிட்டாலே செயல்கள் நல்லாகிவிடும் சொல்கிறாங்க. சிந்தனை விருந்தாகி அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தனையை விருந்தாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி பண்ணினாலே வாழ்க்கையிலே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் இன்ஃபர்மேஷன். அதனால் கொஞ்சம் கரெக்டாக அது மட்டும் டியூன் பண்ணிக்கிடுங்க. மனசையை சிக்காக மாற்றிக்கிட்டோன்னா வேலை எப்போவுமே மாட்டிக்கிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய, குரு மற்றும் புதன் உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்க போகிறார். ஆனால் பைசாலாம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு புதிய மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2, 1 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே திருவேற்காடு கருமாரி அம்மனை மனதால் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. கன்னிராசிக்குள்ளர ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இருக்கிற மாதிரி உத்தர நட்சத்திரமும் இருக்குங்க. அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்டும் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டே அப்படின்னு வச்சுக்கலாம். ஏழாம் பார்வையாக ஏற்கனவே சனி பகவான் பார்த்துட்ருக்கிறார். ஏழாம் பார்வையாக இன்றைக்கி சந்திர பகவான் பார்ப்பதனால கொஞ்சம் சுகம் கலந்த துயரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும். மனசு ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய காரியங்களிலே சுகங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் மன சிதறல்களை வந்துவிட்டால் துயரங்கள் இருக்கும். அப்படிங்கிறத புரிந்து கொண்டீங்கன்னா எந்த நேரத்திலையும் காஷனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது இன்றைக்கு முக்கியமான காரியம். இதை பண்ணிவிட்டு யார் மேலாம் பழி போடலான்னு தோணும் ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதனால் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தியாகும், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. லாபத்தை பெற்றுத் தருவதற்காகத்தான் புதன் உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியிலே அங்கே மிதுனத்தில் உட்காந்துக்கிறார். அப்போது எதுவுமே நல்லதாக நடக்க போகுதுன்னு நீங்கள் நினச்சிட்டேன்னா போதும். அவசர அவசரமாக செய்யாமல் யோசித்து செய்தீங்களா போதும். இல்லைன்னா செஞ்ச காரியத்தை யார் மேலாம் தப்பு வந்தால் போட்டுட்டு நீங்கள் தப்பிச்சு போகலான்னு யோசிப்பீங்க. ஆனாலும் பிடிபட்டு விடுவீர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே நீங்கள் அவசியம் மாங்காடு அம்மனை வழிபடும்போது உங்களுக்கு அவர் எப்படி தபஸில் ஊசிமனை தபஸில் இருக்கிறாரோ அப்படி ஒருநிலைப்படுத்திய தபஸாக நீங்கள் மனதை வைத்து கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே தெளிவான சிந்தனைகள் வரும். அந்த தெளிவான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை நல்ல உயரத்துக்கு உங்களை இட்டு செல்லும். அதனால் மாங்காடு அம்மனுடைய அந்த படத்தை டிபியில் இன்னைக்கு வச்சு வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனையே நேராக பார்த்து கொண்டிருக்கிற சுக்கிர பகவான், உங்கள் ராசியையே பார்த்து கொண்டிருக்கிற குரு, அமர்ந்திருக்கிற இடம் மிதுன ராசி அப்படிங்கிறதுனாலையும் புதனுடன் சேர்ந்த சூரியன் அப்படிங்கிறதுனாலையும் இந்த சூரியனானவர் லாபத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு காசு வரத்துக்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் கொஞ்சம் வருமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே கொடுப்பார். எதுவுமே நம்ம அப்படியே டக்குன்னு திறந்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் எண்ணம் வரும் இல்லையா?
நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்போது என்ன செய்யும் மனது, ஒரு குரங்கா அலைபாயும்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல வரம் கிடைச்சதுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் கேட்ட சாப்பாடு, நல்ல வசதிகள் எல்லாம் வந்த உடனே இங்கே தான் நெகட்டிவாக வந்துட்டுனா என்ன பண்ணுறதுன்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அப்படி வரக்கூடிய எண்ணங்கள் உங்களை ஆபத்து வந்து அப்பத்தியா நான் அப்போவே நினச்சேன் கெட்டது நடந்துச்சுன்னு இல்லைங்களா? அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்குறது தான் இந்த சூரியனோட வேலையாக அமர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் உள்ளே நுழைந்ததுனாலே மகிழ்ச்சி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு டோனை நல்லா மைண்டில் எடுத்துக்கோங்க. சனீஸ்வரன் ஏற்கனவே லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பதனால் 6ஆம் இடத்திலே உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் லாபம் வருவதற்கான அத்தனை முகாந்திரங்களை ஏற்படுத்தி விட்டார்கள் இந்த கிரகச் சேர்க்கையினாலே. எக்ஸப்ட் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உங்களை பார்ப்பதனாலே மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போது இன்றைய நாளிலே கொஞ்சம் வரவும் சில செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன எஃபெக்ட் இருக்கோ அதை மட்டும் பண்ணிட்டா போதும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சமயபுரம் மாரியம்மனை மனதில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் நினைத்து வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளத்தையும் நலத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நாதன் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது சிம்ம ராசியில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். எப்பயுமே ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது ராசி வலுப்படும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லை, செவ்வாய் அமர்ந்திருப்பது சிம்ம ராசி அப்படிங்கிறதும் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 10ஆம் இடம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் பண விரயத்தை கொடுக்கக்கூடிய எண்ணங்களை ஓட்டி வரும். 5ஆம் இடத்துக்குள்ளே ஏற்கனவே சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் போவது உங்களுக்கு அவ்வளவு நல்லதாக காரணமில்லை. சில காரியங்கள் தடைபடக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. ஆனால் பைசா வரத்துக்கு வழிகளெல்லாம் செய்யக்கூடியது 12 கூடியவனான சுக்கிரன் 6ஆம் இடத்திலே அமர்ந்து விடுகிறார். ரிண ரோக சத்ரு அப்படிங்கிறனால எதிர்பாராத விதத்திலே பண வரவுக்கும் உங்களுக்குடைய கொடுக்க வேண்டியவங்கள்லாம் கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து கொடுப்பதும், பகைவர்கள் உங்களை விட்டு ஓடுவதும், வழக்கிலே சில சாதகமான பலன்கள் வருவதற்கும் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். சூரியனும் குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையானது 8ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே சில விதங்களிலே உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதிலே தடைகள் வருவதற்கும் தேவையற்ற பயங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனாலே பயங்களை எல்லாம் களைந்து விடுவதற்கு நாம் எப்போவுமே மாரி அம்மன்களை வழிபடுவது ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட மாரி அம்மனுடைய மாகாளி அம்மனான ஆனைமலை சுவாமியை, மாசாணி அம்மனை வணம்போது அவளுடைய அருளாலே, தாயின் தயவினாலே அனைத்து விதமான கஷ்டங்களும் பயங்களும் விலகிவிடும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையுமே யோசித்து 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 தான் செய்யணும்னு யோசிக்கும்போது சந்திரன் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் மூவ் பண்ணிக்கிட்டே போகிறாருங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிற இடம் மாத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க, தாயாஸ்தானம், மண் மனை ஸ்தானம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அங்கே நிதானமாக சந்திரன் மனோகாரகன் சென்று கொண்டிருக்கிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல தான் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் ஏற்கனவே ஃபேமிலியில் சின்ன விஷயங்களிலெல்லாம் ஃப்ரிக்ஷனை க்ரியேட் பண்ணியிருக்கிறார். இப்போ போராட்டத்துக்கு இவரும் அங்கே போகிறதுனால குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத எச்சரிக்கை புரிந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுகங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் ராசிநாதனான குரு பார்த்துக்கிறாரு. கொஞ்சம் வேலையில் அலைச்சல்களையும் போயிட்டு வர்றதுக்கான செலவுகளையும் அசதிகளையும் சோர்வுகளையும் கொடுப்பதற்கு சூரியன் பார்த்துக்கிறாரு. நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிற விஷயத்துக்கு புதனும் துணை இருக்கிறார். அப்படி இருந்தாலும் குழப்பங்கள் இருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அப்படிங்கிறனால குழப்பமில்லாத மனத்தெளிவுடன் வேலைகள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறது தெளிவாக புரிந்து கொண்டே இந்த நாளிலே குழப்பத்தை மனதிலேருந்து விடுவிப்பதற்கு நார்மலாக அந்த குழந்தைகள்லாம் அம்மா கிட்ட உட்காந்துரும். அப்படி பண்ணாரி மாரியம்மனை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சுபமாக, வாழ்க்கையின் வளமாக, நலமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராகு பெருமான் அமர்ந்திருக்கிறார். ராகு எப்பயுமே திங்க் பிக்னு பெருசாக அப்படி சொல்லுவார். அவரை தொடர்ந்து 8ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் கேதுவும் பார்ப்பது, 8ஆம் இடத்து செவ்வாய் அப்படின்னாலே கொஞ்சம் பயத்தை கொடுப்பதும் கேதுவும் அந்த பயத்தை கொடுப்பதாக அமையதுனாலே ஏதானும் ஒரு இடத்தில் தவறு நடந்து விடுமோ அப்படிங்கிற எண்ணத்தோடு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதே அப்படிங்கிற தாயின் அன்புடன் பயம் கொஞ்சம் இருந்தாலும் களைவதற்காக 6ஆம் இடத்திலேருந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அதனால் பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளிலே 3ஆம் இடமான இந்த மீன ராசிக்குள்ளர சந்திர பகவான் பிரயாணம் செய்வது பண வரவுக்கு வழிகோலிவிடும். அதனால் பணம் உண்டு. ரிலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் போய் பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்கிறது அப்படிங்கிறது நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். அவசியம் இந்த நாளிலே விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய பொலிவையும் தெம்பையும் ஏற்படுத்தும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைய நாள் இரண்டாம் இடமான மீனராசிக்குள்ளர சனியுடன் சேர்ந்த சந்திரன் சனீஸ்வரனை சாரமாக கொண்டிருக்கிற இந்த ரேவதி நட்சத்திரத்திலே தான் போகிக் கொண்டிருக்கிறார். அதனாலே உங்களுக்கு பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில எதிர்பாராத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல ரிஷபராசிக்குரியவன் இந்த சுக்கிரன். அவர் அமர்ந்திருப்பது 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படி அமரும்போது இவருடைய பார்வையினால் வரக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சௌக்கியத்தை கொடுக்கும், வாழ்விலே வளத்தை கொடுக்கும், சில பல கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனாலையும் சந்தோஷம் பெருகுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும், சில செலவுகள் அதனாலே குடும்பத்தில் ஏற்படும் அப்படிங்கிற இண்டிகேஷன் கொடுக்கிறது. குரு தன் பார்வையாலே உங்களுடைய ராசியை பார்ப்பது 5ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். திரவிய லாபம் அப்படிங்கிற லாபத்தை கொடுப்பார். உங்களுக்கு புதுசாக ஒரு உறவைக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சினாரியோவும் கொடுப்பார். புது வரவுகள், வரம் தேடும் முயற்சிகளிலே நன்மைகள், குழந்தை போன்ற பேறுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடும். அதனால் இந்த மகிழ்ச்சியான நாள் 1, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் அனைத்துமே எனக்கு காரிய சித்தியாக அமைவதற்கு வேற்காடில் இருக்கும் திருவேற்காட்டு அம்மனான கருமாரி அம்மனை வழிபடுவதும் சிறந்த பலனாக அமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி, அவருடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் இருவருமே ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிற சந்திரனுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தா சனீஸ்வரன். இப்போ சனி பகவான் உங்களை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறார். 12க்கும் 11க்கும் உரியவர் அவர்தான். இரண்டாம் இடமான ரிஷபராசி அப்படிங்க பார்க்குறோம். ரிஷபராசியில் இரண்டாம் இடம்னாலே சௌக்கியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொடுப்பார். கன்னிராசிக்கான புதனானவர் உங்களுடைய 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தாயாரின் உடல்நிலையிலே பக்தியை பார்க்க வேண்டும். அதே போல் சரீரத்திலே சில உபாதைகள் உண்டு, அதை சரி பண்ண வேண்டும். அதனால் அவங்கக்கிட்ட கிராட்டிடியூட் அப்படிங்கிற பக்தியுடன் அவங்களோட சரீரத்தை நாம் மருத்துவத்துக்கு அழகாக இட்டு செல்வது நல்லது. 4ஆம் இடத்துல குரு அமர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பவுமே சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் உங்களுக்கு சூரியன் அமர்ந்ததால் நடக்கும். அப்போ சூரியனாலையும் அந்த குருவினாலையும் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் எதிலும் எச்சரிக்கையாக நடப்பது நல்லது. 1, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் அங்கே கலைந்து விடுவதற்கு நார்மலாக அம்மா கிட்ட போய் சரணடைவோம். அப்படி தாயாரின் சன்னதியிலே நாம் வழிபடும் போது, அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்ல போனாங்க நம்ம திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனை வழிபடும் போது அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
KadavulArul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.